உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய குறிப்பு என்னவென்றால், அன்பு நீதியோடு சமநிலைப்படுத்தப்பட்ட அன்பாக இருக்க வேண்டும் என்பதுதான். இதற்கு ஒரு குறிப்பை நான் சொல்லுகிறேன். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்யும்போதும் மற்ற பிள்ளைகளிடத்தில் அவர்கள் தவறாக நடக்கும் பொழுதும் கூட தன்னுடைய பாகத்தில் அவர்கள் நீதியை காட்ட தவறிவிட்டார்கள். வெறுமனே தன்னுடைய பிள்ளைகள் மேலே அன்பை மட்டுமே அவர்கள் செலுத்தினார்கள். அவர்கள் கண்டிக்க தவறியது மிகவும் தவறான ஒன்றாக இருக்கிறது. ஒரு பிள்ளை தவறு செய்தால் அது ஒரு நியாயம், தன்னுடைய பல் பிள்ளை தவறு செய்தால் அது ஒரு நியாயம் என்று ஒருபோதும் நாம் இருக்கக்கூடாது. ஒருவேளை நாம் நீதியற்ற அன்பை செய்தோம் என்றால் அது சாத்தானுக்குரியதாகும் என்பதை நாம் மனதிலே வைக்க வேண்டும். ஒரு பிள்ளையை தவறான செயல்கள் செய்யும்போது திருத்த தவறிவிட்டால் அவர்கள் எதிர்காலத்தில் மிகவும் பிரச்சனைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு அதிக செல்லத்தை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய பேச்சை அது எடுபடாமல் மா போய்விடும். அதே சமயத்தில் உங்களுடைய தவறான அன்புக்கு பிரதிபலன் காட்ட அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். இன்னும் சொன்னால், தவறான செயல்களை முதலிலே தடுத்து நிறுத்தவில்லை என்றால் அவர்களுக்கு விபரீதங்கள் தான் விளையும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உங்கள் பிள்ளை நியாயமில்லாமல் இருக்கும்போது நீங்கள் கண்டிக்க தவறாமல் இருக்க வேண்டும். அதை மறக்காமல் நிச்சயம் அதை சரியான முறையிலே கண்டிப்பது அவசியமாக இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் சிறிய தவறு செய்யும் பொழுதும் கூட நீங்கள் அதை கண்டிக்க முற்பட வேண்டும். நீதிமொழிகள் புத்தகம் பதிமூன்று இருபத்தி நான்கிலே கடவுள் நமக்காக என்ன சொல்லுகிறார் என்றால், பிரம்பை கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர், மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. எனவே நம்ம இதுக்காக பெரிய அடிக்கலாமா, ரொம்ப செல்லமாச்சே, ஒரே பிள்ளை தானே, அப்படி இப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதை நிறுத்திட்டு நம்ம கண்டிப்பான ஒரு முறையில், அதாவது சரியான கண்டிப்பான முறையில் பிள்ளைகளை வளர்ப்பது அவசியம். ஒருவேளை நம்ம கண்டிக்க தவறிட்டோம்னா என்ன நடக்கும்னா, பெருசானதுக்கப்புறம் நம்ம இல்லை வேறு யாராவது அவங்கள தண்டிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நம்மை நல்ல முறையில் நம்ம நான் வழி நடத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம உண்மைக்கு உறுதுணையாக இருந்தாலே போதும். அப்போது தான் அந்த பிள்ளைகளும் எதிர்காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்ள முடியும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பகுதியிலே உங்களை நான் சந்திக்கிறேன்.